ஸ்ரீ சாயிநாதா ஸ்ரீ சாயிநாதா ஷீரடியில் அமர்ந்து அருளும் ஈசா. ஸ்ரீ சாயிநாதா ஸ்ரீ சாயிநாதா ஷீரடியில் அமர்ந்து அருளும் ஈசா. சிறப்புடனே வாழ அருள் தரும் சாய்நாதா. சிறப்புடனே வாழ அருள் தரும் சாய்நாதா. சிந்தையில் என்றும் நீதானே தேவா. சிந்தையில் என்றும் நீதானே தேவா. ஸ்ரீ சாயிநாதா ஸ்ரீ சாயிநாதா. அன்னபூரணியாய் கலியுகத்தில் நீயும் பசிப்பிணி போக்கும் தாயாய் அவதரித்தாய். அன்னபூரணியாய் கலியுகத்தில் நீயும் பசிப்பிணி போக்கும் தாயாய் அவதரித்தாய். அணை.
அக்ஷதை ரெண்டு எடுத்துக்கோ. ரெண்டு கையில் அக்ஷதை எடுத்துட்டு அஞ்சு குட்டு. சுக்லாம் வரதனம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேது சர்வகுணபடாந்தகே. கையை கூப்பிங்க அப்படியே அஞ்சு முறை பிராணாயாமம். ஓம்ங்கிறது எவ்வளோ தூரம் உங்களால் கூப் பண்ணி பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் ஓம் சொல்லு. ஓம் ஓம் சொல்லக்கூடாது, நான் சொல்லும் போது கூட சேர்ந்து ஓம் ஓம். நமஸ்த துரித சயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர ஆக்னேயா பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சிவாப்யாம் சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः துதிய பரார்த்தே ஸ்வேத வராக கல்பே வைவஸ்தர மன்வந்தரே அஷ்டா விம் சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தட்சிணே பார்சவே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே விபவாரிகே விபவாரிகே பிரபவாதி சஷ்டி சம்மஸ்தராணாம் மத்யே இதானிம் மங்களகர விசுவாச நாம சம்மஸ்தரே தட்சிணாயனே கிரீஷ்ம ருது கர்க்கடக மாசே சுக்லபக்ஷே அமாவாஸ்யாம் சுபதிது சுபநக்ஷத்ர புனர்வசு நட்சத்திர சம்யுக்தாயாம் சுபநக்ஷத்ர சுபயோக சுபகரண சுபலக்ன சுபமுகூர்த்த இத்யாதி ஏவம் குண சகல விசேஷேன விசிஷ்டாதாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் அஸ்யாம் சுபதிதோ. ஒவ்வொரு திதியிலையும் வந்து அவங்க தான் வருவாங்க. இந்த ஆடி அமாவாசை தை மாதம்னா அத்தனை பேரும் வருவாங்களாம் நம்ம முன்னோர்கள். அதனால தான் இன்றைக்கி வழிபாட சொல்கிறது. இப்போ இன்றைக்கி நம்ம இந்த பித்ரு தோஷத்துக்கு போகிறதுக்கு என்னென்னா கோ பூஜை பண்ணோம்னா இந்த பித்ரு தோஷம்லாம் நம்மளை விட்டு விலகும். இன்றைய இந்த ஆடி அமாவாசை நாளில் உங்களுடைய முன்னோர்களை நினச்சிக்கோங்க. அவங்க வந்து ஆசீர்வாதம் பண்ணுறதா ஏழு தலைமுறைகள்னு சொல்லியிருக்காங்க. எல்லாரையும் நம்ம தாத்தா பாட்டி பாட்டன் பூட்டன் முப்பாட்டன் எல்லாரும் வந்து நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணி நம்மளுக்கு என்ன தான் பண்ணால் கூட நம்ம காரியங்களெல்லாம் தடை இருக்கக்கூடாது. நம்மளுக்கு அப்பப்போ நடக்கக்கூடிய விசேஷங்கள்லாம் நடக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். இந்த கர்ம வியாதி ஜெனட்டிக் ப்ராப்ளம், இந்த கர்ம வியாதியெல்லாம் வரக்கூடாதுன்னு எல்லாரும் மனசில் பிரார்த்தனை பண்ணிக்கணும். சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம தைரிய வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கியானாம் ஐஸ்வர்யானாம் அபிவர்த்தியர்த்தம் அரோக இடகாத்ரகா சித்தியர்த்தம் அஷ்டலக்ஷ்மி நித்திய நிவாச
சித்தியர்த்தம் அஷ்டலக்ஷ்மி நித்திய நிவாச பிராப்தியர்த்தம் தனலக்ஷ்மி தனலக்ஷ்மி ஞானலக்ஷ்மி வீரலக்ஷ்மி விஜயலக்ஷ்மி சந்தானலக்ஷ்மி சௌபாக்கியலக்ஷ்மி அஷ்டலக்ஷ்மி மகாலட்சுமி பரிபூர்ண கிருபா பிராப்தியர்த்தம் ஷோடச மகாலட்சுமி பரிபூர்ண அனுகிரக பிரசாதபல சித்தியர்த்தம் இஷ்டதேவதா குலதேவதா பாரம்பரிய தேவதானாம் பரிபூர்ண அனுகிரக பிரசாதபல சித்தியர்த்தம் தேவதேவஸ்ய மகாதேவஸ்ய அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகஸ்ய பார்வதி பரமேஸ்வர பரிபூரண அனுகிரக பிராப்தியர்த்தம் காசி விசாலாட்சி அம்பிகா சமேத விஸ்வநாத சுவாமி தரிசன பிராப்தியர்த்தம் ஜெகநாயகி அம்பிகா சமேத ஜெகதீஸ்வர சுவாமி தரிசன பிராப்தியர்த்தம் அமிர்தவல்லி அம்பிகா சமேத தாந்தோன்றீஸ்வர சுவாமி தரிசன பிராப்தியர்த்தம் ஷீரடி சாயிநாத பரிபூரண அனுகிரக பிரசாதபல சித்தியர்த்தம் ஞான சாயிநாத பிரசாதாது கர்ம பித்ரு சாப பாப நிவர்த்தி பிராப்தியர்த்தம்
பிராப்தியர்த்தம் தனலக்ஷ்மி தனலக்ஷ்மி தானியலக்ஷ்மி வீரலக்ஷ்மி விஜயலக்ஷ்மி சந்தானலக்ஷ்மி சௌபாக்கியலக்ஷ்மி அஷ்டலக்ஷ்மி மகாலட்சுமி பரிபூரண கிருபா கடாட்ச பிராப்தியர்த்தம் ஷோடச மகாலட்சுமி பரிபூரண அனுகிரக பிரசாதபல சித்தியர்த்தம் இஷ்டதேவதா குலதேவதா பாரம்பரிய தேவதானாம் பரிபூரண அனுகிரக பிரசாதபல சித்தியர்த்தம் தேவதேவஸ்ய மகாதேவஸ்ய அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகஸ்ய பார்வதி பரமேஸ்வர பரிபூரண அனுகிரக பிராப்தியர்த்தம் காசி விசாலாட்சி அம்பிகா சமேத விஸ்வநாத சுவாமி தரிசன பிராப்தியர்த்தம் பிரகன்னாயகி அம்பிகா சமேத பிரகதீஸ்வர சுவாமி தரிசன பிராப்தியர்த்தம் அமிர்தவல்லி அம்பிகா சமேத தாந்தோன்றீஸ்வர சுவாமி தரிசன பிராப்தியர்த்தம் ஷீரடி சாயிநாத பரிபூரண அனுகிரக பிரசாதபல சித்தியர்த்தம் ஞான சாயிநாத பிரசாதாது கர்ம பித்ரு சாப பாப நிவர்த்தி பிராப்தியர்த்தம் வியாதி ரோக நிவாரண பிராப்தியர்த்தம் மனசங்கட மனக்லேச நிவர்த்தி பிராப்தியர்த்தம் மனசந்தோஷகர பிராப்தியர்த்தம் காரிய ஜெயகர பிராப்தியர்த்தம் சாயிநாத பரிபூரண அனுகிரக பிரசாதபல சித்தியர்த்தம் நவானாம் கிரகாணாம் நவக்கிரக பரிபூரண ஆனுகூல்யதா பிராப்தியர்த்தம் சூரியகிரக சந்திரகிரக அங்காரக்கிரக புதக்கிரக குருக்கிரக சுக்கிரகிரக சனிக்கிரக ராகுக்கிரக கேதுக்கிரக பரிபூரண அனுகிரக பிரசாதபல சித்தியர்த்தம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனி பயச்ச ராகவே கேதவே நமோ நமஹ.
வியாதி ரோக நிவாரண பிராப்தியர்த்தம் மனசஞ்சல மனக்லேச நிவர்த்தி பிராப்தியர்த்தம் மனசந்தோஷகர பிராப்தியர்த்தம் காரிய ஜெயகர பிராப்தியர்த்தம் சாயிநாத பரிபூரண அனுகிரக பிரசாதபல சித்தியர்த்தம் அனுகிரக பரிபூரண அனுகூல்யதா பிராப்தியர்த்தம் சூரியகிரக சந்திரகிரக அங்காரகிரக புதகிரக குருகிரக சுக்கிரகிரக சனிகிரக ராகுகிரக கேது பரிபூரண அனுகிரக பிரசாதபல சித்தியர்த்தம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச
நவக்கிரக பரிபூரண ஆனுகூல்யதா பிராப்த்யர்த்தம் தினே ஆடி அமாவாஸ்யாம் பித்ருதோஷ நிவர்த்தி பிராப்த்யர்த்தம் கோலக்ஷ்மி அம்பிகா பரிபூரண அனுகிரக பிராப்த்யர்த்தம் அமாவாஸ்யாம் சுபதிது கோபூஜாஞ்ச கர்மகர்த்தும் அத்திய காரயிஷ்யே. அப்படியே கீழே போட்டு உங்களுக்கு முன்னாடி குலதெய்வத்தின் அனுகிரகத்தினாலும் பெரியோர்களின் ஆசியினாலும் இன்றைய தினம் நாங்கள் ஞான சாய்பாபா ஆலய கோசாலையிலே பித்ருதோஷம் நீங்க வேண்டி, பித்ருசாபம் நீங்க வேண்டி கோபூஜை செய்கின்றோம். எங்களுக்கு எல்லா விதமான சகல சௌபாகியங்களும் தந்தருள வேண்டுகிறோம். எங்களை விட்டு கர்ம வினைகள், பித்ருசாபங்கள், ஜென்ம சாபங்கள், தெரியாமல் செய்த பாவங்கள் எங்களை விட்டு விலகி நாங்கள் எங்கள் குடும்பத்தாருடன் சந்தோஷமாக வாழ வேண்டும். எங்களை விட்டு கர்ம வியாதி, ரோக நிவாரணம், கர்ம நிவர்த்தி கிடைக்க வேண்டும். எங்கள் குடும்பத்தாருடன் மகிழ்ச்சியாக வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தந்து இந்த ஆடி அமாவாசை தினத்திலே எங்களது பெரியோர்களை நினைத்து இன்றைய தினம் நாங்கள் கோபூஜை செய்கின்றோம். இந்த பூஜையை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு வாழ்விலே எல்லா விதமான செல்வங்களையும் தந்தருளி வேண்டுகிறோம். சாய்நாதாய நமோ நமஹ. மகாலட்சுமியே நமோ நமஹ. கோலக்ஷ்மியை நமோ நமஹ. அநேக கோடி பிரார்த்தனாம் சமர்ப்பயாமி.
அன்னபூரணியாய் பூரணியாய் கலியுகத்தில் நீயும் பசிப்பிணி போக்கும் தாயாய் அவதரித்தாய். அன்னபூரணியாய் கலியுகத்தில் நீயும் பசிப்பிணி போக்கும் தாயாய் அவதரித்தாய்.
शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बिके गौरी नारायणी नमोऽस्तुते। महादेवी च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात्। ओ देवी नमः, गोलक्ष्मी नमो नमः। பஞ்சமுக கற்பூர நீராஞ்சன தீபம் தர்ஷயாமி. கற்பூர ஜோதிஹ. ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் கமலே கமலாலே பிரசீத பிரசீத சகல சௌபாக்கியம் தேகி தேகி சகல ஐஸ்வர்யம் தாவேதா பஜ. ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் மகாலட்சுமியை நமோ நமः. ஓ தேவி மகாலட்சுமி விகாயை நமோ நமः. பஞ்சமுக கற்பூர நீராஞ்சன தீபம் தர்ஷயாமி.
தாய் அணையாதுனி ஒன்றை நீயும் ஏற்றி வைத்து, அணையாதுனி ஒன்றை நீயும் ஏற்றி வைத்து மருந்தாய் உதியை தந்து ரோகங்கள் நீங்க செய்தாய். மருந்தாய் உதியை தந்து ரோகங்கள் நீங்க செய்தாய். ஸ்ரீ சாயிநாதா, ஸ்ரீ சாயிநாதா. உன் வாசல் தேடி வந்திடும் அடியவரின் மனக்குறை நீக்கி வசந்தம் அருள்பவனே. உன் வாசல் தேடி வந்திடும் அடியவரின் மனக்குறை நீக்கி வசந்தம் அருள்பவனே. உன் பாத நிழலில் நானும் குடியேற, உன் பாத நிழலில் நானும் குடியேற வரம் ஒன்று தர வேண்டும் என் சாய் குருவே. வரம் ஒன்று தர வேண்டும் என் சாய் குருவே. ஸ்ரீ சாயிநாதா, ஸ்ரீ சாயிநாதா.
கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரண ஷீரடி சாய்நாதன் தரிசனம்.
சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இப்போ நீங்களும் வேண்டிக்கங்க. நம்ம எல்லாருக்கும் நிறைந்து கிடைக்கும் அவருடைய தரிசனம், அவருடைய ஆசீர்வாதம் பிரமாதமாக கிடைக்கும்.
ஷீரடியில் அமர்ந்து அருளும் ஈசா, சிறப்புடனே வாழ அருள் தரும் சாய்நாதா, சிறப்புடனே வாழ அருள் தரும் சாய்நாதா, சிந்தையில் என்றும் நீதானே தேவா, சிந்தையில் என்றும் நீதானே தேவா, ஸ்ரீ சாயிநாதா, ஸ்ரீ சாயிநாதா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram T V. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram T V நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram T V ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram T V நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.